அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு உள்ளங்களே, அன்பு நெஞ்சங்களே, உங்களுக்காக அம்மா வந்து இன்றைக்கி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அம்மா நீங்கள் வசிய அத்தர் வசிய மை செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பாருங்கள், மை முறையெல்லாம் வந்து ஒரே மாதிரி மை இருக்கா அப்படின்னா கிடையாது. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு மாதிரி மைகள் நம்ம ரெடி பண்ணி தரோம். அது வந்து எல்லாருக்குமே எல்லாமே பொருந்தாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, நம்மளுக்கு கடைக்கு அஷ்டலக்ஷ்மி எந்திரம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. பாருங்கள், நல்லா நம்ம வந்து இது வாங்கி அல்லத்தாலாவோட அனுமதி கொண்டு உருவேற்றி அவங்களுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், இதுவும் பாருங்கள் சூப்பராக இருக்கு. நல்லா நீட்டாக நம்ம வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கோம். ம் எல்லாமே இருக்குது. குபேர எந்திரம் இருக்குது. இது வந்து நம்ம மோமின் மக்களுக்காக பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஓகேங்களா? அழகாக இருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஜிகிரில் வச்சு உருவேற்றக்கூடியதான் விஷயங்கள். இது வந்து ஹத்தர் ஹத்தர் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள்கள் பாருங்கள் இதில் ஊற்றி நம்ம வந்து தினமும் வந்து தஹஜத் தொழுகையில் அல்லாஹ் க கிட்ட வந்து ஜிகிரில் கேட்போம். வருஷத்துக்குடைய உருவேற்றுவோம். இதை ஆண் பெண் விஷயம், கணவன் மனைவி விஷயம், தொழில் விஷயம், சரிங்களா, ஜன விஷயம் அனைத்துக்குமே இது யூஸ் ஆகும். வேணுங்கிறவங்க வாங்கிக்குவோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், மை வந்து இது பச்சை கலரில் இருக்குது. இது வேறு விஷயத்துக்காக செய்யக்கூடிய மை. இது வந்து பிளாக்காக இருக்குது. இது வேறு ஒரு விஷயம், சரிங்களா? இது பாருங்கள், வேறு வேறு கலரில் இருக்கும். வேறு வேறு விஷயங்களுக்காக செய்கிறது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. தாயத்து இருக்குது. தாயத்துக்குள்ளே வந்து நம்ம என்னம்மா போட்டிருப்பீங்க அப்படின்னா இது வித் my, இதே தான் வித் my. இது வந்து வேறு வேறமாக நம்மளுக்கு எந்திரங்கள் நம்ம எதுக்கு அவங்க கேட்குறாங்களோ அது விதமாக வந்து அல்லா தாலாவோட ஆயத்துகள் கொண்டு நம்ம போடுவோம். உங்களுக்கு தேவையானவங்க வந்து கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. சிம்பிளாக எனக்கு வேணுமா அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கொரியருக்காக ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை சென்ட் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அம்மா எங்களுக்கு காட்டுங்க நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறது அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம அல்லா தாலா ஜிகர் கொண்டு வச்சுருக்கிறது. அதே மாதிரி சோழி பாருங்கள். சோழி வந்து இந்துக்களில் வந்து மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, கடல்லேருந்து எடுக்கக்கூடியது. இது நாலு சோழி வந்து நம்ம அல்லத்தாலோட ஜிகரில் வச்சு உருவேற்றி நம்ம வச்சுருக்கோம். தொழுகையில் உருவேற்றி உருவேற்றி வச்சுருக்கோம். அதே மாதிரி இதை வாங்கி ஒரு நாலுலேருந்து எட்டு சோழி வாங்கி கடையில் வச்சிங்கனாவே லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வியாபாரம் அம்சமாக நடக்கும், சரிங்களா? இல்லை நம்ம வீட்டில் வச்சுக்கலாமான்னா தாராளமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்மகிட்ட வசிய மூலிகை, வசிய மூலிகையில் செய்யக்கூடிய விபூதி இருக்குது. விபூதி இருக்குது, சாம்பிராணி இருக்குது. நீங்கள் டெய்லி சாம்பிராணி போடுறீங்க, இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி போடுறீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். சாம்பிராணிங்கிறது வந்து நம்ம சாம்பிராணியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், சரிங்களா? நீங்கள் வந்து அதை வாங்கி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு வந்து அதாவது ரெடி பண்ணி தராங்க, ஒருத்தர் ரெடி பண்ணி தராங்க. அதில் நம்ம நூற்றி எட்டு மூலிகைகளை பஸ்மமாக்கி அதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். சிறப்பானதாக இருக்கும். யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். உங்களுக்கு நினச்ச காரியங்கள் நிறைவேறும். அதே மாதிரி நோய்க்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். பத்து போடுறதுக்கு, உள்ளுக்கு போடுறதுக்கு இல்லை, பத்து போடுறதுக்கு, தலைவலிக்கு பத்து போடலாம், மூட்டுக்கு பத்து போடலாம், முதுகு வலிக்கு பத்து போடலாம். சரிங்களா? அதே மாதிரி காயங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கும் நீங்கள் பத்து போட்டுக்கலாம். இது மூலிகைகள் கொண்டு கொடுக்கக்கூடிய விபூதி. அதே மாதிரி சாம்பிராணி இருக்குது. நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற மூலிகை சாம்பிராணி. நீங்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அது உங்களுக்கு கொரியர் மூலிமா அனுப்பிச்சி வைப்பேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இது வந்து மற்றவங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கேட்டிங்கன்னா தான் ரெடி பண்ணி தருவேன். எல்லாருக்கும் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்க மாட்டேன். நீங்கள் வந்து முன்கூட்டி பதிவு பண்ணிங்க, எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா மட்டும் ரெடி பண்ணி தரேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.